아아っき কুষো কুডারে ঌমনারেশ্য়ূ কাকয়ে ্েूয়্রা. এথয়ুন গুষত ��টকুলি. এথ়ো মশাকলেথেশিয়ে, এদেত কুডারে. এগুন ঁম আপরি ক� கடைசியில் கைப்பட கடைசியில் என் கைப்படவே அந்த கடைசியில் நாலு வரி நீயே எடப்பாடி கிட்ட பேசு நீயே எடப்பாடி பழனி கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி ஐயா எழுது அதே மாதிரி பேசினாங்கள கிட்ட பேசினா எடப்பாடியும் நம்ம ஸ்ரீ விஸ்வர்கிட்ட சொல்லி சரிப்பா நான் சொல்ற மாதிரிடுப்பா அப்படி பிஜேபி உடனே கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அண்ணா திமுக கூட்டணி போகக்கூடாது அண்ணா திமுக கூட்டணி போகிறாங்க குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம் ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக எங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும் சின்ன கிடைச்சிருக்கும் அவங்க ஆறு ஏழு இடம் மேலே ஜெயிச்சிருப்பாங்க நேச்சுரல் அலையன்ஸ் அதிமுக வாட்டாளிமன்ற கட்சி என்பது ஒரு இயற்கையான கூட்டணி அந்த காலத்தில் நேச்சுரல் அலையன்ஸ் சொல்லுவாங்க அந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இந்த கால அன்பு பண்ணி பிடிச்ச இந்த இந்த கால இந்த தொடைய அந்த பக்கம் அன்பு பண்ணி மனைவி கருமையாக நக பிடிச்சிடணும் ரெண்டு பேரும் அழகாக எது நல்லாங்க பிஜேபியோடய குற்றம் போனோம் நான் பொண்ணு என்னால் என்னால் ஒன்று சொல்லணும்னு முடியல அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு முத்த அந்த உதிர்ந்த முத்துக்குள் உதிர்ந்துடும் இதை ஒத்துக்கணுமா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும் நீங்க தான் எனக்கு இந்த பக்கம் இவரு கொடைபியா இந்த பக்கம் வழி இல்லாம வந்தது சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிடுது சவுமையா பிஜேபியோட கூட்டணி பிஜேபியோட கூட்டணி ஏற்பாட்டை பார்த்தா அண்ணாமலையா பிஜேபி அண்ணாமலையான் பேசி எல்லாம் மறுநாள் காலையில் பார்த்தா அவங்க வெளியில பாரத் மாதா கஜே பாரத் மாதா கஜேன்னு ஒரு கோஷம் அங்க கேட்டு அண்ணா முனை வந்துட்டாரு காலையில் பெரிய சாப்பாடு எல்லாம் இருந்து காதையில் நடக்குது காலையில் அணுகு எனக்கு தெரியாம இருக்கு தெரியாம நட அதான் அப்புறம் நிறைய கதை இருக்குது இது எல்லாம் இருக்குது அதான் நம்மளுக்கு தேவையில்லை இப்படி கூட்டணி